செதுக்கிய சிற்பங்கள் அல்ல நாம், அழிந்து போகவும் விலை போகவும். இயற்கையின்றி செயற்கையின்றி இறைவனால் பிறந்திட்ட பொக்கிஷங்கள் அல்லவா நாம். எதிர்கொள்ளும் நாட்களை மெருகேற்ற, அதில் தரம் பிரித்தறிய அதில் தரம் பிரித்தறிய பிறவி கொண்ட மனிதர்கள் ஒரு சிலர். மாபெரும் தொண்டாற்றல் மாபெரும் தொண்டாற்றல் பிறவி கண்ட மா மனிதர்கள் ஒரு சிலர். இருப்பினும் எதற்கிந்த கோழைத்தனம், எதற்கிந்த கோழைத்தனம், தற்கொலை எனும் தரமில்லா தன்னம்பிக்கை இல்லா முடிவெடுக்க. தன்னைத்தானே படைத்தோமா பிறந்திட, தன்னைத்தானே பத்து மாதம் சுமந்து பிறந்திட்டோமோ, தன்னைத்தானே பத்து மாதம் சுமந்து பிறந்திட்டோமா அன்று தாயின் கருவறையில் தரித்த நாள் முதல் இறக்கத் துணியும் நொடி வரை தன்னைத்தானே வளர்த்தோமா? இதில் எதுவும் தனித்து இயக்க இயலா மனிதா, இதில் எதுவும் தனித்து இயக்க இயலா மனிதா. நாம் யார், நான் யார், நீ யார், தனித்து தற்கொலை எனும் முடிவெடுக்க வாழ்க்கையை முடிக்க. உயிரும் நமதில்லை, உயிரும் நமதில்லை, உடலும் நமதில்லை என்றிருக்க சிந்திக்க சில நொடிகள் உண்டு நம் கையில். தன்னம்பிக்கையோடு தன்னந்தனியே சிறகடித்து வாழ என நான் நினைக்கின்றேன். நீங்கள்?